கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
பொய்யான சில பேர்க்கு புது நாகரீகம், புரியாத பல பேர்க்கு இது நாகரீகம். முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்? வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
அன்புடன் தமிழக மக்களுக்கும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் கோடான கோடி ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிறுவனர் பொதுச் செயலாளர் B S N L ஆர் ராஜா என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் உங்களை அன்புடன் வணங்குகிறேன். இப்பொழுது பிரச்சாரம் மிக தீவிரமாக காரசாரமாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் யார் இதில் முதன்மை என்ற ஒரு நிலைப்பாடை அரசியல்வாதிகள் கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
மக்கள் யாருக்கு தீர்ப்பு வழங்குவார்கள் என்று இப்பொழுதே இவர்களே வந்து கணித்து விடுகிறார்கள். ஆனால் நாட்டில் உள்ள குறைபாடுகள் ஏராளம் ஏராளம், எண்ணில் அடங்காதவை. ஆட்சியாளர்கள் சொல்லப்படுகிறார்கள், நாங்கள் வந்து ஆட்சியை சரியாக செய்துவிட்டோம், நாங்கள் தான் மீண்டும் வென்று விடுவோம் என்று ஆட்சியாளர்கள் ஒரு புறம் சொல்லப்படுகிறார். எதிர்கட்சிக்காரர் என்ன சொல்கிறார், நாங்கள் தான் வந்து விடுவோம் என்று அவர்கள் சொல்லப்படுகிறார்கள். புதிதாக வந்திருக்கும் அன்பு தம்பி விஜய் அவர்கள், அவர் நான் மக்களை சந்திக்கின்றேன், மக்களிடத்தில் என்னுடைய குறைபாடுகளை எடுத்து சொல்லுகிறேன், மக்கள் எங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பார் என்று அவர் சொல்லப்படுகிறார். இப்படி அவரவர்களுடைய கருத்து கணிப்பை மக்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளப்படுகிறார்கள். இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு கண்ணியமான நிலைப்பாடு இருக்க வேண்டும், அதற்கென்று ஒரு தகுதி வர வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, மக்களை ஏமாற்றி மக்கள் குறைகளை வந்து மண்ணோடு மண்ணாக குழி தோண்டி புதைத்து விட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் அதை மறந்துவிட்டு ஐந்தாண்டு காலம் அவர்கள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் ஏமாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் எப்பொழுது அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்கள் என்று இன்று வரை தெரியவில்லை. ஆனால் மக்களுடைய வரி பணம் தான் விரயமாக்கப்படுகிறது. ஆட்சியாளர்கள் வருபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மண்ணினுடைய சொத்தாச்சை என்று யாரும் நினைப்பதில்லை. அவர்கள் அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் அவர்கள்தான் சொல்லுவது வேத வாக்கு, அவர்கள்தான் செய்வது நீதி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன சொல்லப்படுகிறார், நாங்கள் வந்து இந்த நாட்டை மாற்றி விடுவோம், ஆளுபவர் இவர்தான், வேறு யாரும் இல்லை. இப்பொழுது இல்லாதது அப்புறம் எதிர்காலத்தில் எப்படி வந்து மாற்றி விடுவீங்க? இன்றைக்கி வந்து நான் பல முறை நான் சொல்லிட்டேன், இன்றைக்கி தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடியில் கடன் இருக்குது. இந்த கடனை யார் தீர்ப்பது? இது மு க ஸ்டாலின் அவர்கள் தீர்ப்பாரா, இல்லை எடப்பாடி அவர்கள் தீர்ப்பாரா, இல்லை பிஜேபி அவர்கள் தீர்ப்பாரா? நான் இது இரண்டு மூன்று முறை நான் இதை பற்றி பேசிவிட்டு, மக்கள் வந்து இன்னைக்கு கடும் துன்பத்துக்கு ஆளாகப்பட்டிருக்கிறார்கள். அது தொழில்துறையாக இருந்தாலும் சரி, கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, திருக்கோயில் துறையாக இருந்தாலும் சரி, எல்லாம் துறையிலும் தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக ஆட்சிக்கு வருபவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறார்கள்? இன்று வரை எதுவும் கிடையாது. பொய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போத்துலேருந்தே ஆளுக்கு மூட்டை மூட்டையாக அள்ளி விடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இந்த அப்பாவி மக்களை இப்படி ஏமாற்றி இவர்களுடைய வாழ்வாதாரத்தை குலைப்பதற்கென்றே அரசியல்வாதிகள் இன்று வந்து விட்டார்கள். இது மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டுமே தவிர, ஏதோ அவர்கள் வந்துட்டா கேட்குறாங்க, நம்ம ஓட்டு போடுறோம், ஓட்டு போடணும், தப்பு கிடையாது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவனுக்கு வந்து உரிமை உண்டு. அது யார் நல்லவர் என்று ஆய்வு செய்து இவர் ஐந்தாண்டு காலத்துக்கு இந்த மக்களுக்கு நன்மை செய்வார்களா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்த்தோமேயானால் இந்த நாடு என்னைக்கும் ஒரு நல்ல வல்லமை மிக்க நாடாகவும் வளமிக்க நாடாகவும் நீர்நிலம் பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய நிலமாக அனைத்தும் நலமாக இருக்கும். ஆனால் அரசியல்வாதிகிட்ட அது கிடையவே கிடையாது, அறவே கிடையாது. இப்பே வந்து ஆளுகின்றவரும் எதிர்கட்சியினரும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க இந்த தொகுதிக்கு? முதல் கேள்வி, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது? ஒரு உண்மையான பொதுநலவாதி இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள்? இந்த மக்கள் வரி பணத்தை எப்படி பாதுகாப்பீர்கள்? இந்த ஐந்தாண்டு காலத்தில் இந்த தொகுதியை எப்படி மேம்பாடு தொகுதியாக மாற்றுவீர்கள்? அது நீர் வளமாக இருந்தாலும் சரி, தொழில் வளமாக இருந்தாலும் சரி, கல்வி வளமாக இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து துறையும் இதை உங்களால் சரியாக செயல்படுத்த முடியுமா? லஞ்ச லாவண்யம் இல்லாமல் இந்த நாட்டுக்கு நீங்கள் கடமையாற்ற வருவீர்களா என்ற கேள்வியை கேட்பதை விட்டுவிட்டு, நீ எத்தனை கோடி செலவு செய்வாய், நீ எத்தனை கோடி செலவு செய்தால் நீ இந்த சட்டமன்றத்தில் ஜெயிப்பாய் என்ற கேள்விகள், நேர்காணல்கள் இதுதான் நடக்கின்றது. அப்போது அந்த இடத்துல எப்படி அந்த சட்டமன்றத்துக்கு நியாயமும் நீதியும் கிடைக்கும்? இவர் ஒரு பக்கம் கேட்குறாரு, அவர் ஒரு பக்கம் கேட்குறாரு. அப்போ மக்களை பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. உண்மையானவர்களாக இருந்தால், பொதுநலவாதியாக இருந்தால், நான் தமிழ்நாட்டுக்காக, தமிழ் நலனுக்காக, இந்த தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த தமிழ்நாடு பின்தங்கி இருக்கின்ற நிலையில் இதை முதன்மையான மாநிலமாக மாற்றுவோம், அதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டு செயல்படுவோம். இப்பொழுது கூட ஒரு மாண்புமிகு முதல்வர் சொல்கிறார், அனைவரும் ஒன்று திரள்வீர். ஏன் இவ்வளோ நாள் ஒன்று திரண்டு இல்லாதே அப்போது நீங்கள் ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாம் ஒன்றா திரண்டதுனால தானே உனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சி நீ ஒரு நாலரை ஆண்டு காலம் ஆட்சி செய்துட்ருக்கிற. இப்போ திடீர்னு புதுமையாக உனக்கு என்ன ஒரு அனைவரும் ஒன்று திரளுங்கள் ஓர் அணியில் அப்படின்னு. இது மக்களை ஏமாற்றுவதற்கு. இந்த அப்பாவி மக்கள் என்னைக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கின்னு ஒரு மாற்றத்தை இந்த அரசியல்வாதிக்கு ஒரு சரியான சவுக்கடி கொடுக்கணும். கொடுத்தால்தான் நல்லது. இல்லை என்றால் இந்த அப்பாவி மக்கள் விழுந்து மடிந்து கொண்டே தான் இருப்பார்கள். இப்பொழுது அவர் வந்து நான் வெளிநாட்டில் போயிட்டு நான் அந்த தொழில் கொண்டுட்டு வந்துட்டேன், இந்த தொழில் கொண்டு, அது உங்களுடைய கடமை. தமிழ்நாட்டில் யார் பொறுப்பு கொடுத்தாலும் அவர்கள் இந்த நாட்டுக்காக தொழிலும் கல்வியும் மருத்துவமும் அனைத்தும் ஆற்ற வேண்டிய கடமை உங்களுடையது. இதோ நீங்கள் வந்து ஆட்சி காலத்தில் தான் இந்த இடத்துல அதில் நடக்கிற தவறு வேறு எதுலேயும் கிடையாது. அதை உங்களால் மாற்றிட முடியுதா? அதுவும் திருக்கோயில் வந்து திருச்செந்தூர் பிரதமான பிரதானமான கோயில். இன்றைக்கி அந்த கோயில் பேரே நீங்கள் உங்கள் அரசியல்வாதிக்கு எடுத்துட்டுட்டாங்க. அது மதுரை நீதிமன்றமே வன்மையாக கண்டிருச்சுது. முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு இரண்டாயிரம் ரூபாய் கட்டணம் கொடுத்தா தான் அதை பார்க்கணுன்றது அது மாபெரும் தவறு. அப்போ உங்களுடைய ஆட்சி எந்த அளவில் நடந்து கிடக்குது கேவலமாக. முருகர் கேட்டாரா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன்னு? எல்லாம் அதிகாரத்தினுடைய மமதை பண்ணுற தவறு. திருக்கோயில் சொத்து இன்றைக்கி ரொம்ப பறி போயிட்டே இருக்குது. இது இல்லை, அனைத்து துறையும் இந்த துறைகளெல்லாம் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மக்களாகிய நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நான் ஏற்கனவே இரண்டு முறை நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரத்தை பற்றி நான் சொல்லிவிட்டேன். என்னுடைய நிலைப்பாடு, இந்த எளியவன் அண்ணாவின் தம்பியாக, இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டனாக, அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தின் சார்பாக நான் சைதை பகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவேன். நான் மக்களிடம் செல்வேன். மக்களை நேரே கண்டறிந்து அவர்களிடம் உண்மையை எடுத்து சொல்வேன். உங்கள் தேவை என்ன, உங்களுக்கு நான் என்ன பணியாற்ற வேண்டும், நீங்கள்தான் முதலாளி, நான் தொழிலாளி. உங்களுக்கு அரசியல்வாதி என்றால் அவன் பெரிய ஆளு கிடையவே கிடையாது. அந்த நபரை உருவாக்குவது மக்களாகிய நீங்கள்தான். நீங்கள் வாக்களித்து நான் வெற்றி பெற்றால் நீங்கள் எனக்கு அதிகாரத்தை கொடுக்கிறீர்கள். உங்கள் வரிப்பணத்தில் மாதம் என எங்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. அப்பொழுது நான் உங்களுக்கு ஊழியன், சேவகன், மக்களின் தொண்டனாக பணியாற்ற வேண்டும். இதை தான் நான் சொல்வேன். எந்த பகுதியாக இருந்தாலும் அதை உடனடியாக அவர்களுக்கு தீர்வு காண வேண்டும். அது கழிவு நீராக இருந்தாலும் சரி, குடிநீராக இருந்தாலும் சரி, சாலை வசதி சாலை வசதியாக இருந்தாலும் சரி, துப்புரவு இருந்தாலும் சரி, அனைத்து துறைகள் மீது உடனேக்குடனே நடவடிக்கை எடுத்து அவர்கள் மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு நான் முதன்மையான ஒரு மக்களின் தொண்டனாக பணியாற்றுவேன். இதுதான் என்னுடைய கொள்கையை, வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு எது போய் கேட்டாலும் உடனடியாக செய்திடணும். அந்த துறையை சார்ந்தவர் அதை அவர் செய்ய தவறினால் அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவருக்கு முதல் முறையாக மன்னிப்பு வழங்கப்படும். அதை மீறி அவர் தவறு செய்தால் அவர் அந்த தொழிலையே மறந்துவிட வேண்டும். இதை தான் நான் மக்களிடத்தில் சொல்வேன். நான் வேற ஒன்றையும் சொல்லவே மாட்டேன். நான் வந்து பூனையை ஆணையாக்குறேன், மலையை குகையாக்குறேன், அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். அது உங்களை ஏமாற்றுவது. உங்களுக்கு என்ன தொழில் வளம் செய்ய வேண்டும், உங்களுக்கு எப்படி அந்த ஒரு வழிமுறை கொடுக்க வேண்டும். இன்றைக்கி பெண்கள்லாம் நிறைய பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் ஆயிரம் ரூபாய் நிதி கொடுத்துட்டோம். உங்களை யார் கொடுக்க சொன்னது ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு? அந்த ஆயிரம் ரூபாய் நிதி கொடுத்துட்டனால அந்த தாய்மார்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா? மக்கள் வரி பணம் விரயமாகுது. அவங்க கடனாளி ஆகுறாங்க, நீங்கள் வந்து உல்லாசமாக ஏகபோகமாக இருக்கிறீங்க. அதற்கெல்லாம் வழி விடவே கூடாது. இந்த இலவசன்றது ஒரு மாயை, அதை குடி தோண்டி புதைக்கணும். அது இன்னமும் வந்து அது தலைவிரிசி நாடுது, அது தப்பு. அது மக்கள் பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு உனக்கு யார் இந்த உரிமை கொடுத்தது? ஏதோ நீங்கள் ஜெயிச்சிங்களா, நல்லதை பண்ணுங்க. அப்போ மக்கள் வரி பணத்தை செலவழிப்பதில் ஒரு நியாயம், அது ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு மாறும். உங்களுக்கு தான் ஓட்டு விழுன்றீங்களே, நீங்கள் தான் நான் ஜெயிப்பேன், மீண்டும் நாங்கள் தான் ஜெயிப்பேன். அப்போ ஏன் நீங்கள் இலவசம்லாம் சொல்ல போகிறது? சொல்லக்கூடாது. அது அது பெரிய சட்டத்திலே ஒரு பெரிய தவறானது. சட்டத்தில் எதுவும் சொல்லலை, நீ இதை சொல்லி தான் நீ வந்து ஓட்டு கேட்கணுன்னு இவங்களாம் கையில் எடுத்துக்கின்னு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஆறுகளும் சரி, குட்டைகளும் சரி, ஏரிகளும் சரி, நிறைய சீரழிஞ்சு கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு பராமரிப்பு கிடையாது, அதுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதேபோல் சாலைகள் வந்து பாதுகாப்பே கிடையாது. மக்கள் வரி பணம் தான் விரயமாக்கப்படுகிறது.
மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் நிறைய இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு அவங்க பின்னாடி போகிறாங்க. அதனால் எந்த பலனும் கிடையாது. மக்கள் வந்து உணரணும், இது நம் பணத்தை வச்சு தான் இந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க செலவழிக்க போகிறாங்க. அந்த பணத்தையே அவங்களால முறையாக செலவழிக்க முடியல, அதுலேயே கொள்ளையடிக்கிறாங்க. எல்லாத்துலேயும் ஊழல், எல்லாத்திலும் ஊழல். அது எங்கேருந்து அந்த பகுதி நல்லா இருக்கும்? ஒருபோதும் நல்லா இருக்காது. சட்ட ஒழுங்கும் சீர்கெட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு இன்னும் பாதுகாப்பே இல்லை சொல்கிறாங்க, ஆனால் பாதுகாக்கலை. தன்னந்தனியாக ஒரு பெண்ணு போயிட்டு வீட்டுக்கு வருவாங்களான்ற பார்த்தா கிடையாது. எல்லாமே உங்ககிட்ட வந்து தவறு இருக்குது. இவங்களுக்கு அந்த மோகம் போதையில் இருக்கிறாங்க, பதவி, அதை நாமள வந்துடணும், அப்போ தான் நமக்கு மரியாதை. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட கலைஞர் குடும்பம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ரொம்ப கடனாளியாக இருந்தது. அந்த கடனை தீர்த்தவர் புரட்சி தலைவர் தான். இன்றைக்கி அவங்களுடைய சொத்துக்கள் நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னு வச்சுக்க, மலை போல் உள்ளது. அதெல்லாம் வந்து உங்களால் மீட்க முடியுமா? மீட்கணும். கலைஞர் குடும்பத்து மட்டும் இல்லை, அதே போல் அதிமுகலையும் அதே நிலைப்பாடு தான். இவைகளெல்லாம் மக்களுடைய வரி பணம். யாருக்கு இவர்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது? அரசியல்வாதி வந்தால் எல்லாம் கொள்ளடிக்கலான்னு என்ன எழுதி கொடுத்துக்குதா? இதே முரசொலி குடும்பம் வந்து அதுவும் ரொம்ப கஷ்டமான குடும்பம் தான். புரட்சித் தலைவர் தான் அந்த குடும்பத்தை பாதுகாத்தார். இன்றைக்கி அவங்க வானளவில் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் சட்டம் என்ன அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குது? இதே யாராவது ஒன்றும் இல்லாதவனா இருந்தானா அவனை தூக்கி உடனே உள்ளே போடுது. மக்கள் வரி பணத்தை யார் கொள்ளையடித்தாலும் அவங்கள தூக்கி உள்ளே போடணும். அந்த ஒரு தன்னம்பிக்கையோடு வர வேண்டும். நான் வந்தால் உண்மையை சொல்லுகிறேன், நான் யாரிடம் போய் சண்டைக்கு போக மாட்டேன், கொல்ல மாட்டேன், உண்மையை சொல்வேன். இதுதான் நிலைப்பாடு. இதை நீங்கள் எனக்கு செயல்படுத்தினால் இந்த சட்டமன்றம் உங்களுடையது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்பேன். யார் தப்பு பண்ணான்னு சொல்லுங்கள். இவ்வளோ சொத்துக்கள் சேர்த்து வச்சுக்கிறான், அதை மக்களாகிய உங்கள் முன்னிலையிலே வைத்த அந்த மக்கள் முன்னிலை வைத்த அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு வழி செய்வேன். அதுக்காக நீதிமன்றம் போகணும், பா சட்டத்தை பாதுகாக்கணும், இதெல்லாம் கிடையாது. மக்களை ஏமாற்றி கொள்ளடிச்ச சொத்து அது மக்களுக்கு தான் போய் சேரணும். அவர்கள் உழைத்தவர்கள், அவர்கள் கஷ்டப்பட்டவர்கள். இப்போ நான் வந்து ஒன்றும் இல்லாத திடீர்னு வந்துட்டு ஒரு இதுவும் ஆகிட்டோன்ன பிறகு பொறுப்பில் ஒன்று நான் கோடி கோடியாக கொள்ளடிச்சாக்கா மக்கள் விட்டுடலாமா என்ன? விடக்கூடாது.
தண்டிக்கணும் யாராக. அப்போ தான் இந்த அரசியல் வரத்துக்கு எல்லாம் பயப்படுவோம். ஐயோ இனிமேல்ட்டு அரசியல் போனால் இது மாதிரி பண்ணால் மக்கள் வந்து அவங்களே வந்து ரெக்கவரி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, அப்போ தப்பு வந்து அரசியல்வாதிகிட்ட இருக்குது தெரிஞ்சுக்கின்னு இனிமேல் நம்ம அந்த பக்கம் போகக்கூடாதுன்ற எண்ணம் வரும். மக்களுக்கு உண்மையாக செய்கிறோம் தான் உண்மையான பொதுநலவாதி. என் பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம், என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா.